அனைவருக்கும் வணக்கம். புரோக்கர் சங்கர் அப்படிங்கிற சவுக்கு சங்கர் விரைவில் கைது அப்படிங்கிற செய்தி வருதுங்க. ஏன் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. புரோக்கர் சங்கர் மேலே வந்து என்னென்ன குற்றவியல் வழக்கு இருக்கோ அதெல்லாம் வந்து ஜூலை 29ஆம் தேதி என்னுடைய டேபிளில் இருக்கணும். சில பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை தர்மத்தை மீறி கட்ட பஞ்சாயத்து நடத்திட்டு இருக்காங்க. பத்திரிகை அப்படிங்கிற பேரில் வந்து யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு அந்த கேஸ் வந்து எந்த மாதிரி போகுது, எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத நீதிபதி வந்து ஒரு முடிவு எடுத்து அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்க வந்து இப்படித்தான் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்திக்கிற அளவுக்கு இங்கே உட்காந்து பத்திரிகை துறையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆர்டிகல் 19 அப்படிங்கிறது பேச்சுரிமைக்கு உண்டான ஒரு சட்டம். அதை வந்து தவறான வழியில் பயன்படுத்தி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறதுக்கு சில கம்பெனிகளை வந்து மிரட்டுறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இந்த புரோக்கர் சங்கர். புரோக்கர் சங்கர் வந்து சில கம்பெனிகளை மிரட்டுறதா புகார் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து என்னுடைய டேபிளுக்கு வரணும், அதுலேயும் ஜூலை 29 தேதி என்னுடைய டேபிளுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை தொடர்ந்து தான் வந்து இந்த போலீஸ் வட்டாரங்கள், அதுக்கு மட்டும் அரசியல் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புரோக்கர் சங்கர் வந்து திருப்பியும் கைது செய்யப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது புரோக்கர் சங்கர் நேராக போய் என்ன பண்ணுறான்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவன் தான் வழக்கு போடுறான். யார் மேலேனா சென்னை கமிஷனர் கூடிய அருண் அவர்கள் மேலே. இந்த பற்றி இந்த புரோக்கர் சங்கர் வந்து கொச்சையாக வந்து எழுதுவான். ரெண்டாவது தடவை எதுக்கு தெரியுமா ஜெயிலுக்கு போனால், இந்த குறிப்பிட்ட அந்த போலீஸ் அதிகாரியை வந்து உமனேசன் அப்படிங்கிறது, உமனேசர், அப்புறம் வந்து பொம்பளை என்னென்னமோ அந்த டேஸ் வார்த்தையெல்லாம் இருக்கு இல்லையா, பொம்பளை பொறுக்கிங்கிற வார்த்தை அதெல்லாம் சொல்லிட்டு இந்த அதிகாரிகளோட சில பெண்கள் எதனால் பழகுறாங்க அப்படின்னா, காதலிக்கிறாங்க அப்படின்னா ஒரு உயர் பதவி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், அதெல்லாம் தெரியும் இல்லையா உங்களுக்கெல்லாம், அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. அப்போ அந்த அதிகாரி இருக்கார் இல்லையா அருண், இந்த அதிகாரி வந்து நான் எங்களுடைய சவுக்கு மீடியா வந்து இவர் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கார், எங்களை வந்து செயல்பட விடவே மாட்டுறாரு. என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற ஒருத்தருடைய வண்டியை வந்து திருடி வச்சுக்கிட்டாங்க, அதாவது பிடுங்கி வந்து வச்சுக்கிட்டாங்க. அப்போ எங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க. இதே மாதிரி நான் கும்பமேளா உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து போனேன். அங்கே போகிற வழியில் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய போலீஸ் வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 2 மணி நேரம் ஸ்டேஷன் வந்து உட்கார வச்சுட்டாங்க. என்ன காரணம்னே இல்லை, ஆனால் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லி எங்களை வந்து விட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சென்னை ஆய்வாளர் அருண், கமிஷனர் அருண் தான் எங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாரு. அப்போ அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். 2013 அப்படிங்கிற காவல்துறை சட்டம் ஏதோ இருக்காமா, அந்த சட்டத்தின்படி வருண் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவர் ஒரு உத்தமர், ஒரு நேர்மையானவர். அப்போ அவரை நீங்கள் வந்து கண்காணிக்கக்கூடாது, அவர் செயல்பாடுகளை தலையிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் புரோக்கர் இந்த ஒரு லைனை வந்து கூடி பண்ணி வச்சுக்கோங்களேன். அதாவது காவல்துறை நிறைய அட்டுழியங்கள் நடக்குதான், அதற்கு வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்காராம் சென்னை கமிஷனர் அருண் அவர்கள். இப்படியெல்லாம் அட்டுழியம் நடக்குது அப்படிங்கிறத சவுக்கு மீடியாவில் உட்காந்து சவுக்கு சங்கர் பேசுகிறாராம். அதனால தான் இந்த நடவடிக்கையெல்லாம் வந்து இந்த அருண் அவர்கள் வந்து எடுக்கிறாங்க. அட்டுழியம் பண்ணுறவன் மேலே வந்து எடுக்காமல் அதை வெளியே சொல்கிற என் மேலே வந்து இவர் எடுக்கிறாரு. இவர் தனிப்பட்ட முறையில் என் மேலே வஞ்சன்ஸ் இருக்குது, இப்படியெல்லாம் பல காரணங்களை அடுக்கி அதனால Savukkushakar உத்தம, அவரை வந்து நீங்கள் நோட்டக்கூடாது, அவரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கழிவறை வந்து மலத்தையெல்லாம் ஊற்றுனது பின்னாடியில் வந்து இந்த அருண் அவர்கள் இருக்கார், சென்னை கமிஷனர் இருக்காருன்னு சொல்லி பலவாறு வந்து சொல்லி ஒரு ரிட்டு மனு வந்து தாக்கல் பண்ணுறாப்புல. இதை நம்மளுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஏன்டா புரோக்கர் சங்கர் அரசியலில் நீ வந்து ஒரு பிம்பாக இருக்கிற ஒரு பிம்பு, அதாவது இவர் கூட சொல்லுவார், Saattai Duraimurugan கூட, இவன் வந்து ஒரு ஜிகிலோ அப்படின்னு சொல்லி. அதே என்னென்னா இந்த நாக்கை நக்கி நக்குறது. ஃபஸ்ட்டு வந்து திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதிமுக சப்போர்ட் பண்ணுறது, அப்புறம் பாஜக சப்போர்ட் பண்ணுறது, அப்புறம் அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுறது, அப்புறம் இப்போ நடிகன் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது. இந்த மாதிரி காசுக்காக வந்து பிம்பு வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தன் தான். முதல்ல ஜி ஸ்கொயர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான கம்பெனி, அந்த கம்பெனியில் வந்து வீடை வந்து சட்ட விதிமுறைகளுக்கு மீறி வந்து இவங்களுக்கு விற்கிறாங்க, இப்படி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுவான். பத்திரிகையில் வந்து எல்லாம் கொடுப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அப்படியே அதை பேசவே மாட்டான். ஏன்டா பேசலை அப்படின்னா வாங்க வேண்டியது வந்து வாங்கிவான். அதே மாதிரி தான் வந்து இந்த லைக்கா நிறுவனம் வந்து சரியில்லை, அதில் வந்து அங்கே ஊழல் பண்ணுறாங்க, இங்கே ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அந்த நிறுவனம் வந்து வழக்கு போட்டோடனே அப்படியே அதை வந்து ஆப்பாகி அப்படியே இது பண்ணி அதில் போயிடுவான். அப்போது இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவன் நீ சமுதாயத்தில் இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் பச்சை வந்து கேடு கெட்டவன். அப்போ உன்னை வந்து ஃபாலோ பண்ண தானே செய்வாங்க, நீ திருட்டு பையனா ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது முக்கிய ஆட்களை பூராமே வந்து உளவுத்துறை வந்து கண்காணிச்சுட்டு எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் இவரை கண்காணிக்க கூடாதா? இவன் எப்படி தெரியுமா ஆள், நீங்கள் நல்லா பாருங்கள், இவன் வந்து என்ன வேலை பார்க்குறான், ஒரு யூடியூப் சேனலை வச்சு பேசுகிறான், 4 பேர்த்து 4 யூடியூப் சேனலில் பேசுகிறான். அவனுக்கு எப்படி 3.5 கோடிக்கு, அது மூணாவது ஒய்ஃபுக்கு, நம்ம ஒய்ஃப்னே வச்சுக்கலாம் சரிங்களா, முதல் ஒய்ஃப் வந்து அங்கே வழக்கறிஞரே அவங்களே ஏமாற்றிட்டான், ரெண்டாவது ஒய்ஃபும் வழக்கறிஞரே அவங்களே ஏமாற்றிட்டான், மூணாவது ஒய்ஃப் வந்து இந்த பக்கத்தில் உட்காந்துருக்கு இல்லையா, சின்ன வீடு, சின்ன வீடு இல்லை அது பெரிய வீடு தான், ஏன்னா பெருசாகவே வீடு வாங்கி கொடுத்துருக்கானே. அங்கே கிருஷ்ணவேணாரில் 3.5 கோடிக்கு வீடு, 3 கோடிக்கு வந்து வீடு எப்படி வாங்கினா இந்த பிம்பு ஜி ஸ்கொயரை மிரட்ட வேண்டியது, அப்புறம் ஜி ஸ்கொயரில் பணம் வாங்க வேண்டியது, அதே மாதிரி லைக்காவை மிரட்ட வேண்டியது, லைக்காட்ட பணம் வாங்க வேண்டியது, அதுக்கப்புறம் பல பேர்த்த வந்து சபரீசனை வந்து மிரட்ட வேண்டியது, சபரீசன் அதை பண்ணிட்டார் இதை பண்ணிட்டாருன்னு சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் சபரீசன்ட்ட காசை வாங்கிட்டு வேலை செய்ய வேண்டியது. அப்புறம் நடிகன் விஜய் வந்து விஜய் சூப்பர் ஸ்டார் விஜயா இல்லை சஸ்பெண்டர் கிளக்கான்னு போட வேண்டியது. இப்போ வந்துட்டு வெக்கமான சூடு சோரணை எதுவுமே இல்லாமல் விஜய் வந்து மூணாவது முறை ஏற்றுக்குவாராம், Seeman அவர்களை மூணாவது முறை ஏற்றுக்க மாட்டாராமா. கட்சி ஜெயிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சீமான கட்சி இல்லை, பயிற்சி எடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி இந்த நாய் ஜெயிலில் இருக்கும்போது இந்த நாய் இப்படி கேவலமாக பேசிட்டோம், கஞ்சா கேஸில் இந்த நாயை வந்து கஞ்சா குடிக்குதானே, கஞ்சா கேஸில் வழக்கம் போனோடனே நம்ம தான் சப்போர்ட் பண்ணி Naamtamilarkatchi தான் பேச்சு, நான் பேசலை, ஆனால் Seeman தான் பேசிக்கிருந்தான்னு வைங்களேன். Saattai Duraimurugan கூட அப்போது இந்த ஜிகிலோ சங்கர் கைது பண்ண சரிதான் பேசும்போது நம்ம ஆளுகளே கொந்தளிச்சாங்க, திமுக அரசை ஏற்று பேசுகிறாருன்னு. அவன் அப்படியெல்லாம் இல்லை, காசு கொடுத்தா நாளைக்கு என்ன வேணால் பேசுவான், அவனுக்கு கொள்கையும் இல்லை கோட்பாடும் இல்லை, பணம் கொடுத்துட்டிங்கன்னா யாரை பற்றி வேணால் கேவலமாக பேசுவான். அந்த மாதிரி ஒரு பிம்பு. அப்போது அந்த பிம்பு வந்து இருக்கார் அப்படின்னா, அந்த மாதிரி ஜிகிலோ இருக்காருன்னா அது காவல்துறை கண்காணி தான் செய்வாங்க. உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னை வந்து அப்படி டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு அங்கே போய் கேஸை வந்து போட அந்த நீதிபதி என்ன பண்ணிட்டார் வேல்முருகனா, ஏதோ நீ ஏதோ ஒழுங்கு ஹேர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சிட்டாரு. சரி, அவர் வந்து என்னென்னா இதுக்கு உத்தரவு போட்டார்.
இந்த மாதிரி இவர் வந்து ஒரு 3 காவல் ஆய்வாளர் வந்து குறிப்பிச்சிருக்காரு. அருண் அவர்கள் இன்னும் 2-3 பேர். அப்போ அவங்கெல்லாம் வந்து பதில் மனு தாக்கல் பண்ணுங்கள், இந்த மாதிரி இவர் வந்து கேஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போது அருண் அவர்கள் சார்பாக அந்த போலீஸ் சார்பாக வந்த வழக்கறிஞர் சொல்கிறார், 2003 அது இது படியெல்லாம் வந்து 2013 சட்டப்படியெல்லாம் உள்துறை அமைச்சர்கள் இதில் எல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது, அவங்க அவங்க வேலை தான் செய்கிறாங்க. இந்த ஆள் வந்துட்டு இருந்துட்டு இவன் ஒரு ஹேருன்ட்டு இவன் எங்கெங்கே போய் எப்படி திருட்டு வேலை பண்ணுவான், இப்போ இவனை கண்காணிக்கிறது தான் எங்கள் வேலையா, இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க பதில் மனு தாக்க வைக்க, அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இவன் தான் வந்து புரோக்கர் தான் வந்து காவல்துறை அதிகாரிகளை பற்றி ரொம்ப கேவலமாக கொச்சையாக வந்து இஷ்டத்துக்கு வந்து இவனுக்கு ஆதாரமே இல்லாமல் அந்த காவல் அதிகாரி இந்த தப்பு பண்ணார், இப்படி தப்பு பண்ணார் அப்படி இப்படின்னு இவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அருண் அவர்கள் சாதகமான வக்கீல் பேச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஆடலிகள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பெண்கள் வேலை செய்கிறாங்க போல இருக்குது, அதை பற்றி நம்மளுக்கு முழுமையாக தெரியாது வைங்களேன். ஆனால் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த ஆடலி பெண்களை வந்து இந்த ஜட்ஜஸ் என்ன பண்ணுறாங்களா, அழகான பெண்கள் விதவையான பெண்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, வீட்டில் வேலைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு அவ்வளோ தூரம் கொச்சையாக பேசி 6 மாதம் சிறைக்கு வந்து போயிட்டு வந்தான். அதுக்கப்புறம் வந்து போலீஸ் அதிகாரி இந்த குறிப்பிட்ட அதிகாரியை வந்து தப்பாக பேசுகிறது, அப்புறம் காவல் பெண்களை தப்பாக பேசுறதுக்கு இவருடைய ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்ட நீதியரசர் வேல்முருகன், ஏண்டா நீயே ஒரு கேவலமான இழிவானவன், அப்போ தான் இந்த வார்த்தை எடுக்கிறாரு. இந்த மாதிரி ஆர்டிகல் 19 இருக்குது, பத்திரிகை சுதந்திரம் இருக்குது, நீ விமர்சனம் பண்ணலாம், ஆனால் அதை வச்சு மிரட்டக்கூடாது, நீ அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து தவறான செய்தியை இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. ஒரு கேஸ் வந்து கோர்ட்டில் நடக்குதுன்னா போலீஸுக்கு தெரியும், கோர்ட்டுக்கு தெரியும், நீ இடையில உட்காந்துட்டு கருத்து சொல்லிட்டு இப்படித்தான் முடிவு வரணும், இப்படித்தான் முடிவு வரணும், அப்படி வரல அப்படின்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்து நீ ஒரு ஒரு மாதிரி வந்து பேசி அந்த விசாரணை திசை திருப்புற வேலை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்ரீமதி கேஸில் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் இந்த ஸ்ரீமதி கேஸ் வந்து அது முழுக்க முழுக்க அந்த ஸ்கூலுக்காரனுங்க அவனுங்க கொலை பண்ணியிருக்கானுங்கிறது தெரியுது. மாடியிலேருந்து புள்ள எப்படி விழுந்துச்சுங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இல்லை. அப்போ அந்த ஃபுட்டேஜை கொடுங்கடா அப்படிங்கிறது தான் அந்த வழக்கு வந்து போயிட்டுருக்குல்ல. இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஸ்ரீமதி மேலே தப்பான ஒரு இன்டென்ஷன், அந்த பெண் வந்து ஒரு 12வதோ 11வதோ படிக்குது, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு லவ்வர் இருந்தான், அப்போது அந்த காதல் இதெல்லாம் வந்து சொல்கிறானே, எந்த ஆதாரமும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போது இவன் வந்து ஒரு கேவலமான இழிவானவன் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஜட்ஜி என்ன பண்ணுறாருன்னா, நீ வந்து இஷ்டத்துக்கு பேசுகிற எந்த ஆதாரம்லாம் ஒன்றும் இல்லாமல் நீ ஒரு யூடியூப் சேனலு, நீ ஒரு பத்திரிகையாளர் ஹேருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது நீ வந்து சிக்கிட்ட தம்பி, ஓ மேலே என் மேலே என்னென்ன வழக்கு இருக்கோ எல்லாம் என் டேபிளுக்கு வந்து வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேஸையும் வந்து வர வைக்க பார்க்குறாரு. அப்போ 29ஆம் தேதி ஒரு சம்பவம் இருக்குது. ஜீலோ சங்கர் வந்து கூடிய விரைவில் சிறை சென்று சிறையில் வந்து களி சாப்பிடுவார். என்ன போன தடவை வந்து Seeman குரல் கொடுத்தாரு, அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி முழுவதுமாக பணம் பொருள் எல்லாம் போட்டு இவனை வந்து காப்பாற்றினாங்க. இந்த தடவை வந்து Seeman குரல் கொடுக்க மாட்டார். அப்படி குரல் கொடுத்தா தம்பிகளே வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. நாங்கள் Seeman நீதி நேர்மை அப்படின்னு சொல்லி அவர் குரல் கொடுத்தா கூட கொடுத்துட்டு போகிறாரு. ஆனால் நம்ம குரல் கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து அண்ணன் Seeman அவர்களுக்கு வந்து அப்படி கிடையாது. இவனை வந்து ஜெயிலில் போட்டு இவனை வந்து இவன் தப்பாக பண்ணுறான், ஜெயிலுக்கு போகிறான், அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட அதிகாரி மேலே வந்து சம்பந்தமே இல்லாமல் விமர்சனம் வைக்கிறது, பெண்கள் மேலே விமர்சனம் வைக்கிறது, ஆண்டி பெண்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க, ஆதாரத்தோடு பேசுகிறது இல்லை, ஆதாரம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட ஜட்ஜு இந்த மாதிரி போனாங்கன்னா பரவாயில்ல, எதுவுமே இல்லாமல் பேசுகிறது. அப்போ சிக்கி சின்னாபுரமாவான். அப்போ சீமான குரல் கொடுக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அடித்து துரத்தி விட்டார். அண்ணாமலையும் இல்லை. அண்ணாமலை பேசினா கூட ஓரளவுக்கு பார்ப்பாங்க. நயினா நாகேந்திரன் குரல் கொடுக்க மாட்டார், இப்போ கண்டுக்கவே கூட மாட்டாங்க. அப்போது இந்த நடிகர் விஜய்க்கு இப்போ செம்பூதுரா பார்த்தீங்களா, காசை வாங்கிட்டு நடிகர் விஜய் கட்சிக்காரங்க உட்காந்து அழுவாங்க, ஐயோ எங்கள் புரோக்கர் சங்கர் இப்போ தான் அவனை நாங்கள் விலைக்கு வாங்கினோம், அதுக்குள்ளே கைது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இந்த புரோக்கர் சங்கருக்காக இந்த கும்பல் வந்து தான் கதறும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.